தேவியை பாரதி சக்தியை பாட அரசு வருகிறார், அரசோச்ச வருகிறார், கருணாகரசு வருகிறார். வருக கவிஞரே, கவிதாஞ்சலி தருக.
கவிதை, நாட்டின் விடுதலை, அடிமை மக்கள், சாதியம், பெண்ணியம், யுக புரட்சி, இப்படி எதை எதையோ நினைத்துருகி குடும்பத்தை பார்க்காது உலகையே குடும்பமாய் பார்ப்பவருக்கு வாழ்க்கைப்பட்டு வறுமையோடு மட்டுமே வாழ பழகிக்கொண்டு பாரதியை பாரதியாகவே தந்த செல்லம்மாளுக்கு என் சிரம் தாழ்ந்த வணக்கம். அரங்கத்தின் தலைவருக்கும் அத்துணை பங்கேற்பாளர்களுக்கும் அன்பான பார்வையாளர்களுக்கும் என் மரியாதைக்குரிய வணக்கங்கள். சீரழிக்கும் கெட்ட பல சிந்தனையை தன்கவியால் வேரறுக்கும் வேகமுள்ள வேந்தனிவன், சூரரையும் வீரமுடன் சொற்களால் வெல்லும் சுயத்திறனே பாரதி கொண்ட நல் பண்பு. பாரதி, ஊரெல்லாம் உன்னை பேசுகிறார்கள், நான் உன்னிடம் பேசுகிறேன். வாரும் பாரதி, வாரும். உன்னை, உன் வறுமையை பாராசக்தியாக இருந்தாலும் பராசக்தி தான் உனக்கு வாளாகவும் கேடயமாகவும் வாய்த்த கடவுள். அந்நிய ஆதிக்கத்தின் கீழ் அன்றைய அடிமை இந்தியாவில் நீர் விடுதலை வேள்வி நடத்திய சுடரொளி சும்மா சுடன்று அடித்த சூறாவளி. விடுதலை என்பது நாம் வென்றிட்ட ஒன்றுதான் என்று வீரம் முழங்கிய போர் முரசு. அடிமையாய் வாழுதல் ஆகாத ஒன்றென நிமிர்ந்தே வாழ்ந்தது உன் சிரசு. அடிமை சங்கிலியை அறுத்தெறிந்து அதிகார வர்க்கத்தை எதிர்க்கும் அந்த போராட்ட மக்களை உனக்கு பிடிக்கும். அடிமைப்படுத்தும் ஆளுமையை உன் அக்னி கவிதை சாட்டையாய் அடிக்கும். துவண்டு கிடக்கும் சமுதாயத்தை தூக்கி நிறுத்தி துணிவுடன் வாழ பழகிட அச்சமில்லை அச்சமில்லை என ஆர்ப்பரித்த அசுரகவி பாரதி, நீ துணிவு தேரோட்டிய சாரதி. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வென்றாய். ஒரு காவிரியாலும் ஒகேனக்கலாலும் இங்கு ரெண்டு பட்டே வாழ்கிறோம், தினம் சண்டையிட்டே தீருகிறோம்.
நினைவிருக்கிறதா பாரதி? நெஞ்சு பொறுப்பதில்லையே இந்த நிலைகெட்ட மனிதனை நினைத்து விட்டால் என அஞ்சி அஞ்சி சாகும் மனிதனுக்காய் நீ அழுது புலம்பியது. ஆனால் இன்றோ பொய், புரட்டு, திருட்டு, பொறாமை, ஏமாற்று என எல்லா தீங்கும் அச்சமின்றி செய்பவன் என்ன சொன்னால் திருந்துவான்? எப்போ திருந்தி வருந்துவான்? உன் பராசக்தியின் பார்வை இவன் மேல் படட்டும், இல்லையே பாரதியை உன் கவிதை வரிகள் சுடட்டும். உயர்ந்தவர் தாழ்ந்தவர், எளியவர் வலியவர், கீழோர் மேலோர் என பார்க்க மாட்டாள் என் பராசக்தி என்பது உன் வழக்கம். ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்பதுதானே உன் கொள்கை முழக்கம். இன்று சலுகைகள் வேண்டி சாதிகள் பேசி சண்டை செய்கிறார்கள் மக்கள். இன்று சலுகைகள் வேண்டி சாதிகள் பேசி சண்டை செய்கிறார்கள் மக்கள். சரி நிகர் கண்டு சமாதானம் ஆவதப்போ இந்த சிக்கல். உண்டாக்கி பாலூட்டி வளர்த்த தாயை உமையவளாய் அறிந்திடச் சொன்னாய் நீ. பின்பற்றுகிறோம் பாரதி. பிறந்த நாளில் தாயை வணங்க முதியோர் இல்லம் செல்வதை முழுமையாய் பின்பற்றுகிறோம். பெண் விடுதலை வேண்டும் என்றாய் பாரதி, பெண் விடுதலை வேண்டும் என்றாய். பெண் விடுதலை அடைந்து விட்டாள் உடுத்தி இருந்த உடைகளில் இருந்து. ஆம், உலா வருகிறாள் துணிவுடன், ஒட்டி இருக்கும் சிறு துணியுடன். உலா வருகிறாள் துணிவுடன், ஒட்டி இருக்கும் சிறு துணியுடன். உனக்கு தெரியாது, உன் பராசக்திக்கு தெரியும், இங்கே உட்கார்ந்திருப்பவர்களுக்கும் புரியும். அன்று நீ என்ன சொன்னாய்? தேமதுர தமிழோசை உலகெல்லாம் பரவும் வகை செய்ய சொன்னாய் தானே? இன்றோ திரைத்துறையில் மொழி குருடாக, காது செவிடாக, காம களியாட்ட வரிகளால் உலகெல்லாம் குத்தோசை கேட்கும்படி குற்றம் புரிவோரை உன் பராசக்தியின் ஏதாவது ஒரு ஆயுதத்தால் பதம் பார்க்க சொல்லேன் பாரதி. காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும் என்றாய் நீ. விளை நிலங்களெல்லாம் வீட்டு மனைகளாக விற்பனையாகும் போது விளை நிலங்கள் எல்லாம் வீட்டு மனைகளாக விற்பனையாகும் போது காணி நிலம் கேட்ட உன்னிடமே பராசக்தி கேட்டிருப்பாள். காணி நிலம் வேண்டாம் பாரதி, காணி நிலம் வேண்டாம், நான் காண நிலம் வேண்டும் பாரதி, காண நிலம் வேண்டும் என்று. அன்று பிஜி நாட்டின் கரும்பு தோட்டத்தில் எலும்புகள் நொறுங்க எம் பாரத மக்கள் கசக்கி புடியப்பட்டு செக்கு மாடாய்த்தினம் செத்து மடிகின்றனே, செக்கு மாடாய்த்தினம் செத்து மடிகின்றனரே என்று நெஞ்சம் வேக கண்ணீர் சிந்தி கவிதை புனைந்தாய் பாரதி. இன்று உன் ஈழத்தமிழன் ஈனத்தமிழனாய் இம்சிக்கப்படுகிறான். உன் பாரதியின் கையில் கொஞ்சம் அக்னி குஞ்சை அள்ளி கொடுத்து அனுப்பி வைப்பாய் பாரதி. மாகாளி பராசக்தி ரஷ்ய நாட்டின் கடைக்கண் வைத்தாள் அங்கே ஆஹாவென்று எழுந்தது வார் யுக புரட்சி, கொடுங்கோலன் அலறி வீழ்ந்தான் என்பதைப் போல ஈழத்தமிழரின் இன்னல் போக்கினால் என் பாரதியின் பராசக்தி என்று எழுதி எழுதி மகிழ்வோமே, என்றென்றும் நெகிழ்வோமே. வறுமையை பிடிக்காத பாரதியே, வறுமைக்கு பிடித்த பாரதியே, வறுமையை பிடிக்காத பாரதியே, வறுமைக்கு பிடித்த பாரதியே, பாரதத்தை போற்றிய பாரதமே, சுயமரியாதையின் சுடர் விளக்கே, பெண்ணியம் போற்றிய பெருங்கவியே, சாதியம் எழுதிய சாணக்கியனே, உன் அக்னி குஞ்சால் அழிக்க வேண்டியது ஆயிரம் இருக்க உன்னை அவசரமாய் அழைத்துக் கொண்ட அந்த காலனை பழிக்கிறேன், காலால் எட்டி மிதிக்கிறேன். உன் அக்னி குஞ்சால் அழிக்க வேண்டியது ஆயிரம் இருக்க உன்னை அவசரமாய் அழைத்துக் கொண்ட அந்த காலனை பழிக்கின்றேன், காலால் எட்டி மிதிக்கின்றேன். பாரதியே, மாகாளி பராசக்தி உனக்கு கடவுள், மாகாளி பராசக்தி உனக்கு கடவுள், மகாகவி நீதானே எனக்கு கடவுள். மாகாளி பராசக்தி உனக்கு கடவுள், மகாகவி பாரதிதான் எனக்கு கடவுள். இந்த கவிதையும் கண்ணீரும் என் கடவுளுக்கு காணிக்கை. நன்றி.
பாரதியை அழைத்துமே பேசிய கவியே, சும்மா சுழன்றடித்த சூறாவளியே.